என்னம்மா
சக்தி வந்துட்டானே.
இப்ப என்னம்மா பண்ண போற?
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, ஒண்ணுமே புரியலண்ணே. இப்ப எங்க போய் ஒளிருது? நாங்க எங்க போய் ஒளிஞ்சுக்கிறோம்? வா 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 வா.
சக்தி, வேலு உயிர் பொழைச்சது பெரிய விஷயம்னு டாக்டர் சொன்னாருமா. கடவுள் தான் வேலுவோட உயிரை காப்பாத்திருக்காருமா. வேலு மட்டும் சரியான நேரத்துல உன்னை காப்பாத்தலனா இன்னைக்கு நீ உயிரோடவே இருந்திருக்க மாட்டமா. சொல்லு செல்வம்.
அண்ணா, அந்த கார் கொடுத்தாருல, அந்த சுபாஷ் வந்திருக்காருண்ணே.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுப்பா, இதோ வந்துடுறேன்.
சரிங்கண்ணே.
சக்தி, வேலுவை கொஞ்சம் பாத்துக்கம்மா. கிளைண்ட் ஒருத்தர் வந்திருக்காரா, நான் ஷெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்கண்ணா.
வரேன் வேலு.
ம். நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், ஆனா வந்துட்ட. எங்கேயோ உன் மனசுல என் மேல சின்ன அக்கறை இருக்கு.
உன் மேல அக்கறைப்படுறதுக்கு நான் யாரு? நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க. அந்த மனிதாபிமான அடிப்படையில உனக்கு உதவி பண்ணலான்னு வந்திருக்கேன். மத்தபடி எனக்கு எந்த குழப்பமும் இல்ல.
எனக்கு உதவி பண்ணதான் வந்திருக்கியா?
ம்.
ஏன் சிரிக்கிற?
பின்னென்ன, பார்த்தாலே விலகி போற. இப்ப எனக்கு உதவி பண்ண வந்திருக்க. அப்ப எனக்கு சந்தோஷமா இருக்காதா? ஏன் நின்னுட்டே இருக்க? வா, வந்து இங்க உட்காரு.
என்னது, இங்கே வந்து உட்காரணுமா?
ஆஹா, இல்ல இல்ல, இங்கே தான் உட்காரணும்னு இல்ல. கொஞ்சம் தள்ளி அங்க கூட உட்காரலாம். இங்க உட்காரலாம், இல்ல அந்த பக்கம் சேர்ல உட்காரலாம்.
உன்னை நான் பார்க்க தான் வந்திருக்கேன், உட்காரத்துக்குலாம் வரல. உனக்கு மெடிசன்ஸ் ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, வாங்கி கொண்டு வந்து தரேன்.
ம், மெடிசன்லாம் வாங்கித்தர சங்கர் சார் இருக்காரு.
சரி, வேற என்ன ஹெல்ப் வேணும்?
ஆ, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ரொம்ப வலியா இருக்கு. கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டா நல்லா இருக்கும். என்ன சொல்ற?
என்னது, நான் மசாஜ் பண்ணி விடணுமா?
நீ தானே வேற என்ன உதவி வேணும்னு கேட்ட. உனக்கு விருப்பம் இல்லைன்னா பண்ண வேணாம். நான் இந்த வலியவே பொறுத்துக்கிறேன். எப்பா. ஆ
ஹாட் பேக் இருக்கா?
ஆ தோ அங்க இருக்கு. அது கொஞ்சம் சூடாதான் இருக்கும். நீ அதை வச்சு என் உடம்புல ஒத்தி எடுத்தாலே வலியெல்லாம் குறைஞ்சிரும்.
நான் உனக்கு இதெல்லாம் செய்யறதுனால உன்னை மன்னிச்சிட்டுதாவும் என் கோவம் குறைஞ்சதாவும் நீ நினைச்சுக்க வேண்டாம். நீ என் உயிரை காப்பாத்திருக்க, அதுக்கு பதில் நான் உனக்கு இந்த உதவிய பண்றேன், அவ்ளோதான். மத்தபடி நமக்குள்ள வேற ஒண்ணும் கிடையாது, புரிஞ்சுதா?
ம், நல்லா புரிஞ்சுது.
ம், எங்க வலி இருக்கு?
உடம்பு முழுக்க வலியாதான் இருக்கு.
குப்புற விழுந்ததுல நெஞ்சு நல்லா அடிபட்டுருச்சு. ரொம்ப வலியா இருக்கு. எப்பா.
ம்.
ஆஹா, வேணாம், நான் வலியோடவே இருந்துக்கிறேன்.
சரி, கையெடு.
வாடி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே. ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி சந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
ரொம்ப நல்லா இருக்கு சக்தி.
ம். எ- என்ன நல்லா இருக்கு?
இல்ல, நீ ஒத்தடம் கொடுக்கறது இதமா நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆ, அம்மா, இந்த பக்கமும் வலிக்குது சக்தி.